ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல இந்தியாவுக்கு நிரந்தர இடத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலோட முன்னாள் தலைவர் கிஷோர்முஹ்பூபானி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா, சீனா இந்த ரெண்டு நாடுகளுக்கு அப்புறம் india அதிகாரமிக்க நாடா வந்து இப்ப இருந்துட்டு வராங்க. அதனால பிரிட்டனோட இடத்தை இந்தியாவுக்கு வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அப்படிங்கிறது எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் உலகம் முழுக்க அமைதியையும் பாதுகாப்பையும் உருவாக்குறதுக்காக ஐம்பத்தோரு நாடுகளை இணைச்சு இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல பதினஞ்சு உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க. இந்த பதினஞ்சு உறுப்பினர்கள்ல அஞ்சு உறுப்பினர்கள் நிரந்தர உறுப்பினர்களா இருந்துட்டு வராங்க. பத்து உறுப்பினர்கள் டெம்பரரி உறுப்பினர்களா இருந்துட்டு வராங்க. இந்த அஞ்சு நிரந்தர உறுப்பினர் நாடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா, சீனா, பிரான்ஸ், பிரிட்டன், ரஷ்யா. இந்த அஞ்சு நாடுகள் தான் நிரந்தர உறுப்பினர் நாடா வந்து இருந்துட்டு வராங்க. இந்த அஞ்சு உறுப்பினர் நாடுகளுக்கு வீட்டோ அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கு. இந்த வீட்டோ பவர்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல இருக்கக்கூடிய பதினஞ்சு நாடுகள்ல பதினாலு நாடுகள் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வராங்க. ஆனா இந்த அஞ்சு நிரந்தர உறுப்பினர்கள் இருக்க ஒரு நாடு அந்த தீர்மானத்தை எதிர்த்தா கூட அந்த தீர்மானம் அங்கேயே உடைக்கப்பட்டு தீர்மானம் வந்து நிறைவேறாம போயிடும். சோ அதுதான் வீட்டோ பவர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட வீட்டோ பவரை வந்து பிரிட்டன் வந்து ரொம்ப காலமா வந்து யூஸ் பண்ணாம இருந்திருக்காங்க. india வந்து பதினாறு ஆண்டுகளா தற்காலிக உறுப்பினராக வந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல இருந்துட்டு வராங்க. அதனால பிரிட்டன் வந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல தன்னோட ஆதிக்கத்தை வந்து இழந்திருக்காங்க. சோ அந்த இடத்தை இந்தியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் வழங்கணும் அப்படின்னு வந்து ஆல்ரெடி இந்த வருஷத்தோட தொடக்கத்திலே எலான்மஸ்க் வந்து தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலோட முன்னாள் தலைவர் கிஷோர்முஹ்பூபானி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.